ஸ்ட்ரெயிட்டா எங்க கூட்டிட்டு போறாருன்னா, நீ நேரே வா அப்படின்னு சொல்லி சகரியா வீட்டுக்கு கூட்டிட்டு போய் அங்க எலிசபெத் அந்த அம்மாவை காமிச்சு, மலடியா இருந்த வயது சென்ற இவளுக்கு 6வது மாதம், இங்க நான் இப்படி இந்த சரீரத்துல ஒரு குழந்தையை கொடுக்க முடியுமானால் உனக்கு ஏன் தர முடியாது அப்படின்னு விசுவாசத்தை காண்பிக்கிறார். இதுதான் ஆண்டவர். ஆனா வேதம் சொல்லுது, யவீரு வந்து தன்னுடைய பிள்ளை மரிச்சு போக போகுது, ஆண்டவரிடத்துல வந்து எப்படியாவது ஜெபம் பண்ணி காப்பாத்தலாம்னு வரும்போது சத்துரு யாரை கொண்டு வந்து நிறுத்துறான்னா, அங்க இருக்கிற ஒரு சிலர் வந்து சொல்றாங்க, இனி போதகரை வருத்தப்படுத்த வேண்டாம், உங்க பிள்ளை மரிச்சிட்டா. அப்ப ஆண்டவருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு உங்க கண்ணுக்கு முன்னாடி ஏதாவது வந்து நடக்காதது போலவே உங்க முன்னாடி சத்துரு கொண்டு வந்தான்னா நீங்க அதை நம்பவே நம்பாதீங்க. அது யார் காமிக்கிறதுனா பிசாசு காமிக்கிறது. உங்களை சுற்றி இருக்கிற நிறைய பேரை காமிச்சு, இவனுக்கு நடந்துருச்சா, இவனுக்கு நடந்துருச்சா, இவன் என்ன நல்லா ஆயிட்டானா, அவன் என்ன நல்லா ஆயிட்டானா, இப்படி நடக்காது, இப்படி அப்படின்ற ஒரு நெகட்டிவான ஒரு எண்ணத்தை, அவிசுவாசத்தை விதைக்கிறவன் சத்துரு. ஆனா ஆண்டவர் என்னன்னா உங்களை ஒவ்வொரு இடத்துலயா கூட்டிட்டு போய் எலும்புகள் நிறைஞ்ச பள்ளத்தாக்குல கூப்பிட்டு போய் அங்க இருக்கிறதை ஒரு சேனையாய் மாற்றி நம்முடைய விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுகிற இயேசு நம்மோடு கூட இருக்கிறார். உங்களுடைய என்னுடைய விசுவாசத்தை கர்த்தர் வர்த்திக்க பண்ணுகிறார். அவர் சொல்லுகிறார் நடக்கும் என்று சொல்லுகிறார். அவர் சொல்லுகிறார் ஆகும் என்று சொல்லுகிறார். அவர் சொல்லுகிறார் என்னாலே முடியாத அதிசயமான காரியம் என்று ஒன்று உண்டோ? ஆமென்.